மனசுக்குள்ள நாய்கள் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுவதாம். மனிதன் என்று போர்வையில் இருக்குது, போர்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமதாம். அட யாரும் திருந்தலையே, இதுக்காக வருந்தலையே.
அட யாரும் திருந்தலையே, எதுக்காக வருந்தலையே?
நீயும் நானும் ஒண்ணும், இது நெசந்தா மனசுல என்ன பொய்யை புரட்டிய சொன்ன இந்த பூமியை சும்மா சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா.
கண்ணு அட உனக்கான முறை நல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா?
உன் மதமா என் மதம்மா ஆண்டவன் தந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கப்பா போங்கப்பா போங்கப்பா, பொல்லாத பூசலும் மேசலும் என்னப்பா. அட வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, சொல்லாத சங்கதி சொல்லறங்கப்பா. அந்த ஆண்டவனா கிறிஸ்துவனா
நீ வா இல்லை இந்துவா,
மதம்மா என் மதம்மா ஆண்டவன் தந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். கணக்குள்ள கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கலும் இருப்பது உண்மையடா. கூட்டம் மட்டும் வாழ்க்கையில் நடக்குது, பாவத்தை பெருக்குது, இது என்ன ஜென்மமடா. இப்ப புதுசா கணக்கெழுது, இங்கு வரட்டும் நல்ல பொழுது.
இப்ப புதுசா கணக்கெழுது, இங்கு வரட்டும் நல்ல பொழுது.
அடைய ஞான தங்கம் இங்கு நான் ஒரு ஞான சிங்கம், இதை பார்த்தால் பொய்களும் ஓடும், இதை போட்டால் உலகம் மாறும்.
மாறும்.
பத்திரம் பத்திரம் பத்திரம், தீர்ப்பு நாள் பக்கத்தில் பக்கத்தில் வருது. சத்தியம் சத்தியம் சத்தியம், சத்தியத்தின் சங்கதி சீக்கிரம் வருது.
மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம்.
மண்டமல கொண்ட ஓட்ட சாமியாரு யாரு? மண்டமல கொண்ட ஓட்ட சாமியாரு யாரு? வரட்டும் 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 வரட்டும். அந்த மண்டமேல கொண்ட போட்ட சாமியாரு யாரு? மண்டமேல கொண்ட போட்ட சாமியாரு யாரு? மண்டமேல கொண்ட போட்ட சாமியாரு யாரு? என்ன இது பாடுமுன்னா மூத்தரம் தெரிஞ்சு போச்சு. சரி இருந்துட்டு போதும். ஆமா தம்பி என்ன சரி பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ வண்டி தோராயமா போய்கிட்டு இருக்கு. பாப்போம் பாப்போம். ஏன்னா யாருன்னு தெரியல. நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு. பார்க்கலாம் பார்க்கலாம். ஆமா, எங்க நாங்க பூர்வீக குடி, நாங்க இருக்கிற இடத்துக்கு ஒருத்தர் அங்கே இருந்து வந்துகிட்டு இருக்காரு. எங்க இருந்து அவர் வந்தாரு என்ன கேட்காம இவரை வரட்டும், இருந்தாலும் நம்மளை சந்திக்காம போக முடியாது. யார் என்று பார்க்கலாம். அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். யார் அவரா இல்ல செவரா?
ரொம்ப கோபக்காரனா இருப்பான் போல் இருக்கப்பா. ஆத்தாடி தம்பி, அது என்ன நெத்தியில சைக்கிள் டோக்கனா?
பார்க்கலாம், யாருன்னு பார்க்க. எங்க எது
நெத்தியில என்னமோ ஒட்டி வச்சிருக்க சைக்கிள் டோக்கனா?
சைக்கிள் டோக்கனா?
டீ டோக்கனா? சைக்கிள் டோக்கன் வாங்கி வச்சிருக்க தலையில நெத்தியில ஒட்டாது.
ஏயா பொட்டு வச்சிருக்க என்னையா குங்குமம்?
நான் கூட டீ டோக்கன் ஆக்கணும் பார்த்தேன்.
டீ டோக்கனையா நான் நெத்தியில வைக்க போறேன். மனுஷனை பாரு, மனுஷனை.
இந்த ஹெல்மெட் எங்க வாங்கினிய?
ஹெல்மெட்டா? எது
இந்த ஹெல்மெட் தலையில வச்சிருக்குது
ஹெல்மெட்டா? ஏயா என்னையா இது ஹெல்மெட்டுங்கிறியா? என் கொண்ட முடி, என் சொந்த முடி.
கொண்டையாது.
சரி, யாருன்னு பார்க்கலாம். அதோ வருகிறார்.
வண்ண தாமரையில் மின்னும் நீக்குள் வாழ்வுதான் உலகில் சதமா மண்ணிலாடும் இளமாந்தயனும் மாயலீலையதும் நிஜமா மண்ணிலாடும் இளமாந்தயனும் மாயலீலையதும் நிஜமா.
பாட்டும் நானே. வந்ததுல இருந்து நம்மள பூதி பண்ணிக்கிட்டே இருந்தா என்னையா? பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கணும் முதல்ல. பாட்டும் நானே, பாவம் நானே. அவரே நம்மகிட்ட
இசையாய் தமிழாய் இருப்பவனே என்னை தாயாய் தந்தமிழாய் இருப்பவனே.
இருங்க வரேன். முத்தராஜ், நீ ஒண்ணுக்கு வருதுன்னு சொல்லி போப்பா, போ, அவன் போகட்டும். இல்ல இல்ல, நமக்கு இன்னைக்கு இது சரியில்லை.
ஆண்டவன் தரிசன வேலை அடியார் வேண்டிடும் அனுபவமே. பாடியா ஆண்டவன்
ஆண்டவன் தரிசனமே அடியோ வேண்டிடும் மனோபவனே. தோன்றது மட்டும் நமக்கு வராது. தோன்றிடும் ஞானம்.
அதட்ட வேலை நம்மள வச்சுக்கிற ஏன் எனக்கு தெரியாத வண்டி தோராயமா போயிட்டு இருக்கு.
நான் என்ன வர்றேன், நீங்க என்ன வர்றீங்க?
இங்க வார அந்த நாய் ஓடுறத பாருங்க. அப்படியே யாரு தெரிச்சு ஓடுது.
ஹலோ ஹலோ ஹலோ,
ஐயோ ஐயோ, பேசாம படுத்து கிடந்து ஓடியா யாரியா? நான் சொல்லல, அது குட்டி ஓட்டுறதுன்னு சொன்னேன்ல அப்பதான்.
சரி வாங்க வாங்க வாங்க.
நான் அப்பதே சொன்னேன்ல, குட்டி ஓடாம வைக்காம விட மாட்டாங்க.
முத்துராஜ் மைக் இல்லாம பாட முடியாதுப்பா.
ஏய், என்ன பின்னாடி வச்சு எடுத்து பாடியா?
என்ன? ஹலோ ஹலோ, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம தகுதிக்கு என்னவோ அதுதான். ஏய்யா, எனக்கு பாட தெரிஞ்சா தான் நான் நாத்தர் விஷயம் போட்டிருப்பேனே. சரி சரி சரி, யாரு என்ன நீங்க? வாங்க வாங்க,
சரி, நீங்க போயிட்டு இல்லப்பா, ஓய்வு நீங்க போங்க.
போயிட்டு ஒரு 7 மணியை போல வாங்க, சம்பளம் வந்துருங்க. அங்க உங்களை போக சொல்லல, அங்கிட்டு வெளியில போங்க, இல்லைன்னா போங்க அறந்தாங்கி நாடி போங்க போங்க. உள்ளனா இந்த உள்ள இல்ல, அங்கிட்டு போங்க, உங்களுக்கு வேற லைன்.
வாருங்கள் ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வருக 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 வருக, வணக்கம்.
அபச்சாரம் செய்தவராயின் இல்லம் தேடி வந்தால்
ஹலோ, இங்க பப்பு நடிக்க ஆத்மநாதன் அவர்களுக்கு 19 புறான் தெரியுதான். பொன்னாட பத்த வர்றாங்க. போப்பா, 21 புராணமா போப்பா.
புராணமா?
ஆ.
அடையா சும்மா நீங்க வேற கூட போங்க.
தெரியும் தெரியும் தெரியும்.
என்னண்ணே
இவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, 21 புராணம். என்ன நம்பி நாடகத்துல போட்டிருக்கேன். என்ன நம்பி ஒரு ஆள் போடுவாரு.
அதுக்கு எதுக்குண்ணே ஒரு துண்டை, அதுவும் புது துண்டை கொண்டாந்து போத்திட்டு போறியா?
புது துண்டுனா விவரம் தெரிஞ்ச கண்டி எனக்கு போடுறாங்க. ஏய்யா விவரம் தெரியாம போடுவாங்களா?
ஆய முடியாது.
வாய மூடியாவா?
ஆளை பாரு, ஆளு மண்.
என்ன ஆளை பாரு, ஆளு நாங்க நல்லா தான் இருக்கிறோம் முதல்ல.
ஏய்
என்ன அதட்ட வேலை வச்சுக்கிட்டு அப்புறம் விவரம் தெரியாம நம்ம கிட்ட மாட்டப்படாது முதல்ல. அங்கே நில்லுங்க, நான் இங்க வரல முதல்ல, சரியா? விவரம் தெரியாம என்கிட்ட மோத போறீங்க.
சரி, உனக்கு என்ன விவரம் தெரியும்னு கேக்குறேன்.
எங்களுக்கு விவரம் எல்லா வரையும்
உனக்கு என்ன தெரியும்னு இவ்வளவு சவுடாவில் பேசுற?
ஏங்க தெரிஞ்ச கண்டி தானங்க நாங்க வந்து நிக்கிறாங்க.
ஏ என்னையா தெரியும்? சும்மா தெரிஞ்ச கண்டு தெரிஞ்ச கண்டா என்ன தெரியும்?
என்ன எங்களுக்கு எல்லாமே தெரியும்.
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 28 ஆகமம், 32 தர்மம், 64 ஞானம், 96 தத்துவம், 108 அனைத்தையும் போதி உணர்ந்தவன் நான்.
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், தத்துவங்கள் 96 தத்துவங்கள் இருக்கு. ஆமா, யாரு?
நான் தான்
அட அதை விட கூட தெரிஞ்சவன் நான் முதல்ல.
பிரம்ம புராணம், பதும புராணம், பாகவத புராணம், பௌடைய புராணம், நாரத புராணம், ஆஞ்சநேய புராணம், மார்க்கண்டேய புராணம், பரமகேவத்த புராணம்,
பத்ம புராணம், வைஷ்ணவ புராணம், சைவ புராணம், பாகவத புராணம், லிங்க புராணம், வான புராணம், மச்ச கூர மச்ச கூர்ம கருட பிம்ம புராணம், பிம்மாண்ட புராணம்.
பிம்ம பிரம்ம புராணம், பதும புராணம், பாகவத புராணம்.
பத்ம புராணம், வைஷ்ணவ புராணம், சைவ புராணம், பாகவத புராணம், லிங்க புராணம்.
ஏய் ஏய் என்ன பிரம்ம புராணம், பதும புராணம், பாகவத புராணம், பௌளிய புராணம், நாரத புராணம், ஆஞ்சநேய புராணம், மார்க்கண்டேய புராணம், முருக புராணம், மச்ச புராணம், குரு புராணம், வராக புராணம், வாமன புராணம், நரசிம்ம புராணம்,
என்ன என்ன? அதுதான் நரசிம்ம புராணம் சொல்லுவாங்க. ஆக மொத்தம் 18 புராணம் இருக்கு.
அக்னி புராணம், வாயு புராணம். என்ன என்ன ரெண்டு இருக்கு?
எல்லா புராணமும் எங்களுக்கு தெரிஞ்ச கண்டு தான் தெரியும். தெரியும்.
என்ன தெரியும் உனக்கு?
என்ன உங்களுக்கு என்ன தெரியுமா கேக்குறேன்.
திருமுருகாற்றுப்படை, திருமணாற்றுப்படை, பெருமநாற்றுப்படை,
என்ன? ஆமா, திருமணாட்டுப்படை, பெருமாநாட்டுப்படை, திருமுருகாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சி பாட்டு, பட்டினப்பாலை, பட்டினப்பாலை, கோட்டைப்பட்டா, மணமேற்குடி.
மலைவண்டு கடன். ஏய் என்ன
எப்படி அதெல்லாம் அந்த பக்கம் தான் இருக்கு.
நற்றிணை, குறுந்தொகை, 500, 100, 18, 10.
500 110 பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, எல்லா நூறும் தெரியும் நமக்கு. ஆமா,
எங்க 8 தொகை சொல்லு பாப்பா.
8 தொகை தெரியும்.
சொல்லு.
நற்றிணை, குறுந்தொகை, 500 100 18 10 பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை.
இன்னொன்னு என்ற 8 தொகை.
ஆமா ஆமா, தெரியாம ஒரு விஷயம் தெரியாம அங்கிட்டு போங்க முதல்ல.
ஏ அங்கிட்டு போக முடியாது, அங்கே ரொம்ப உயரமா இருக்கு.
இல்லையா, இது கரண்ட் வேற விழுந்துரு போல இருக்கு. போ. சரி சரி.
சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையம்.
மலையாம போச்சு, குண்டில போச்சு.
ஏ வளையாபதி, குண்டலகேசி.
ஐயோ, இது சில குண்டலகேசி, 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 குண்டலகேசி. நற்றிணை குறுந்த, ஐயோ அது வேற என்னமா வரும். உலக அளவுல இருக்குது.
சரி, நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருந்தீங்கன்னா நாங்க நாடகம் நடத்துவோம். எப்படி வசதி?
சரி சரி.
கலகாஜி கொம்பாஜி கத்தகத்தில் இருக்கும் அவர்கள் என்பதும் சபையுடைய வெயிற்றொழி வாசியார் என்றார். குறிப்பறிய மாட்டாதவனை நல்ல மரம்னா.
ஆமா, தேனுக்கு ஒரு வண்டு மதுனை உண்டு தெங்கிய கடந்தை கண்டு தானதை சம்பவம் என்று தடக்கையில் கொடுத்து பார்த்தார். மலர் கருவும் என்று அஞ்சு போனது வண்டோ பழந்தோ பழதார் புதுமை என்ன போகின்றாள்னா.
என்னையா கவி பேசுற?
ஏய்யா, கவி பேச தெரியாம நான் வந்திருக்கிறேன்.
இப்ப நான் பேசுனா எனக்கு நிகரா நீ பேசுவீரோ?
நீங்க எதை பேசினாலும் அதை விட கூட தான் நமக்கு தெரியும், அதிகமா தெரியும்.
கற்றாமரை கேத்தில் என்னென்றும் சேர்ந்தார்கள் கற்றாரே கற்றாரே காமருவர் கற்பனா முற்கரை முற்கரை முகப்பரமுது காட்டில் காக்கை உகக்கும் படம் பானா பேசு.
ஒரு தரித்த நாடியில் ஓடுகின்ற வாழ்வினை கருத்தினால் நிறுத்திய கபமேற்ற வாழ்வாரே பெரு பெரும்பலராமா மேனியும் சிவந்திரும் அறிந்தறிந்த பாதம் அம்மை பாயம் என்று சொன்னார்களே.
பொய்யருக்கு பொய்யரைத்தால் வெற்றியாம், அவருக்கு பொய்யாகாத மெய்யருக்கு பொய்யரைத்தால் தெய்வ தவம் குறைக்கும் மடிப்புண்டாகும். துய்யா எந்த பொய்யரைத்தால் வறுமை பணி தொலைகா என்று முயவர்கள் தேசிகருக்கு பொய்யரைத்தால் நரகம் அது உண்மைதானே.
காதலாகி கசிந்தி கண்ணீர் ஒழுகி ஓதுவார் ஓப்பதற்கு நாதவாம் நாம ஓதுவார் ஓப்பதற்கு நாதவாம் நாம நமசிவாயமே என்று சொல்லியிருக்காரு.
கண்ணீர் மழுகி மாசை வீணையும் மாலை மதியும் வீசுதன்றும் ஈங்கிட வேண்டும் மூசு பண்டரை பொய்கையை போன்றது ஈசன் எந்த இணையடி நிழலேன் பண்ணாரு.
அப்பண்ணினை இறங்கி வைத்த பண்பனே போற்றி போற்றி, பெண்மை தலைமை வைத்த பெரியனே போற்றி போற்றி, வன்மையை உயிரி வைத்த வள்ளலே போற்றி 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 சொன்னார்களே.
நமசிவாய வாழ்க, நாதந்தால் வாழ்க, இவைப்படுதும் என்னும் லிங்காதந்தால் வாழ்க, கோகழி காண்ட குருமணி தந்தால் வாழ்க, ஆகம வாயில் என்று அன்னிப்பந்தால் வாழ்க, ஏக அநேக இறைவடி வாழ்க.
கற்பைப்பர் கொண்டு போரே அந்த கணக்காயிர உரையினில் இரு செவி சேரு நற்பெரு எடுத்துட வேண்டும் என்றாலும் நன்றாக படித்து நீ முன்னேற வேண்டும் என்று சொன்னார்களே.
மேகம் எடுத்த அந்த வேந்தரடி வெல்க, புறப்பறை குஞ்சகந்தன் நீகள் வெல்க, புறந்தார்க்கு சிகந்தன் பூங்கலர்கள் வெல்க, கரமுவர் ஓங்கிவிக்கும் சுரங்கள் வெல்க, சிரமுவர் ஓங்கிவிக்கும் சீரோன்கள் வெல்க. என்ன
வேண்டிருக்க வேண்டினும் சூதனை வேண்டதும் தூண்டி பொன்னுள் விளங்கியற்று சொன்னார்களே.
சிவனவன் சிந்தை என்றதனால் அவனருளாலே வந்தார் விடங்கி சிந்தை மகள சோமரானம் தன்னை முந்தை வினைபொழுது போய் அவரை பணியான் பாடுறாரே.
சரி, இருந்துட்டு போது ஒரு மடமாவது ஒரு மடமாகி இன்ப சுகமா அந்த அன்பு பொருந்தின்னு சொன்னார்களே.
என்ன பாதி யார் சொல்லுவா?
ஒரு மடமாவது ஒரு மடமாக்கி இன்ப சுகமுதல் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகி வெந்து ஊரு தோடுக மீது கலந்து பணியில் ஒரு பாதி சிறுதலி மாது பண்டியில் வந்து புகுது திரண்டு பதவி அரபு கமடம் இதென்ற பார்வை மை வாய் செவி கைகளுக்கு நின்ற உருவமாகி உயிர் வளர் மாதம் 9 ஒன்றும் நிறைந்தது மடந்தே உதிர மகட்டு புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து ஒளிநகை ஊரல் இதர் மணல் வாரம் உவந்து தவழ்ந்து வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மலையில் மொழிந்து வாயிற போதனால் நாம விளம்ப உடைமணி ஆடை அரைவட்டம் ஆட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவில் இருந்து புழுதி அலைந்து தேடிய பலரோடு ஓடி நடந்து 5 வயதாகி குரு உபதேசம் ஞான உபதேசம் முத்தமிழ் கலையும் கண்டு வாழ் 16 பிரயமும் வந்து மதுரை சோபரன் இவன மோக மோக
நாப்பிளக்க பொய்யுரை ரமணிதியம் தேடி கயமன்று மரியாத நாரியரை கூடி பூப்பிளக்கடுகின்ற புற்றீசல் போல புலப்பட கரகண்ண உதர்வரை பெறுவீர். காப்பதற்கு மகையறிவீர் கைவிடவும் மாட்டில் கவற்றத்தில் மரத்தில் கால் உழைத்துக் கொண்டேன். ஆப்பதனை பிடித்த சேவை குரங்கு போல அகப்பட்டீர் கடந்துள்ள அகப்பட்டீர் நீர் என்னார் பேசு.
சரி சரி. பொல்லாதவன் இல்லாதவன் உண்மை சொல்லாதவன் கல்வி கல்லாதவன் மெய்யடியார் செல்லாதவன் ஏன் பிறந்தான் கட்சியப்ப ஏகம் பண்ணேன்னு சொன்னார்களே.
ஆபத்து குதவாவில்லை அறுபத்து குதவா அன்னம் தானத்து தீராதண்ணி இருக்கிற மரியா வண்டி கோபத்தை அடக்க வந்தன் உருவழி கொள்ளாட்சியுடன் பாபத்தை தீராதித்த மையனில் எழுந்தானே.
உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் உடம்பை வளர்க்க உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னார்களே.
குக்கரை பிடித்து நாவி கொண்டு வைத்து வைத்து மிக்கதோறும் திருடு சிமுகப்பட செய்தாடுந்தார். அக்குல மேலமா அதோடு முழு கொண்டாத உக்கையை உட்கார உணர்ந்த நடைபெறுகிறதாமோன.
கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவன உற்ற கலைமடத்தை ஓதுகிறாள் மெத்தவரு பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் இருமும் தன் கையால் என்றான் சொன்னார்களே.
உங்க என்ன நீங்க முதல்ல இருந்து நாடகத்தை கெடுத்து புரிய இருக்கீங்க. மணி இருங்க இருங்க, மணி என்ன ஆகுது உங்களுக்கு? என்ன ஆகுதுன்னு தான் கேட்கிறேன். மணி என்ன ஆகுது? உங்க கையில வாட்சே இல்லை. மணி என்ன ஆகுங்கிறீங்களா? எங்க இருக்க வாட்சி? அண்ணே இப்பதானே போனாங்க. சும்மா ஏனே முதல்ல நாரதரை விடுங்கிறிய. நீங்க என்ன ஒரு நாடக பபுன்னா ஒரு காமெடி ஒன்று சொல்லுவாங்க. போ, நீ போ உள்ளவா, அடுத்த ஆளை வர சொல்லு. நீ போ, அடுத்த ஆளை வர சொல்லு, அடுத்த ஆளை வர சொல்லு. நீங்க என்ன எல்லாரையும் வாட்டு போய் தூங்கணுமா? இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் நாங்க எங்க முகரையில பார்க்க பிடிக்கலையா? நல்லா இல்லையா பேசுறது பிடிக்கலையா? ஏன் அங்கே வருங்க, பெரியவர்னா எப்படி சொல்லணுங்கிற விதம் இருக்கு. உள்ள வந்திருக்கலாம், வந்திருந்து தம்பி கொஞ்சம் சீக்கிரம் வள்ளியை வர சொல்லுங்க பேசுங்க அப்படின்னு. கூட்டத்தில் உட்காந்துக்கிட்டு வள்ளியை வர சொல்லியானா என்ன அர்த்தம் அது? அப்ப நாங்க பேசுறோம் பைத்தியக்காரங்க நாங்க ரெண்டு பேரும். முதல்ல அவர் வந்து நிற்கிறாரு, போயிட்டு நாரதர் வர சொல்லுங்கிறீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்படி மேயிற மாட மூஞ்சில் அடிச்சா அது வேலைக்கு ஆகாது. இப்ப நீங்க இப்ப கலவரத்தை உண்டாக்க போறீங்க, அதான் நடக்க போகுது. சும்மா இருங்கண்ணே. ஏய் அதுக்காக உன்னையெல்லாம் சும்மா விட்டுட்டுலாம் போயிட மாட்டேன்.
சரி சரி, நான் உங்களோட சும்மா விட மாட்டேன் வந்திருக்கேன்.
நீ பேசுனு பேசியா?
ஆயிரக்கணம் விகிதம் கணிதம் வேதம் புராணம் வியாகரணம் நீதி சாஸ்திரம் தோதிர சாஸ்திரம் தர்ம சாஸ்திரம் யோக சாஸ்திரம் மந்திர சாஸ்திரம் சிற்ப சாஸ்திரம் வைத்திய சாஸ்திரம் உருவ இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபடம், நாடகம், திருத்தம், சந்தப்புறமே, வீணை, வேணு, மிருதங்க, தாள, அத்தனை பரிச்சை, கடுக பரிச்சை, அச்ச பரிச்சை, ரத்தன பரிச்சை, பூ பரிச்சை, சிங்காரம், அலங்காரம், மலித்து, ஆகாசனம், உச்சாரணம், யோகனம், வித்வேசனம், வஜீகரணம், மதன சாஸ்திரம், ரஜவாத, கலந்திரவாத, கௌதிகவாத, தாதுவாத, ஆரண, நட்ட, முட்டி, ஆகாய பரவத, இந்திரசால, மகேந்திரல, அக்கடி சம, சல சம, வாயு சம, கட்க சம, கண்ண சம, ரஜ பரிச்சை, கஜ பரிச்சை, காலாண்டு பரிச்சை, அலையாண்டு பரிச்சை, முலாண்டு பரிச்சை, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். ஆமா, டிஎன்பிஎஸ்சி பரீட்சை, குரூப் 1, குரூப் 2, ஆமா, பேங்க் எக்ஸாம், இதெல்லாம்
என்ன சொல்ற? என்ன சொல்ற? பிரபு சுக்ல பிரமோத பிரஜோதி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர விதானி பிரமாதி சித்ரம விசு சித்ரமான சுவான தாரண வார்த்தை உய சர்வஸ்து சர்வதாரி விரோதி விகிருதி கர நந்தன விஜய ஜெய உன்மதுர்மிகி கேவலம்பி விளம்பி விகாரி சார்வாரி பிரப சுபகிருது சுபகிருது வருதா.
ஆமா, இவ தாது. சரி சரி, ஆமா, சரி சரி.
என்ன நான் மாட்டுக்கு சொல்றேன், நீ மாட்டுக்கு கேட்டுட்டே இருக்கேன்.
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, நான் பேசுறேன்.
என்ன பேசி பாத்துக்கோ.
வாங்கம்மா வாங்க.
இன்னைக்கு
பளிச்சிரு மென்மைக்கு பவித்ரா துணி சோப்பு, 10 துணி சோப்பு, ஒரு பாக்கெட் துணி பவுடர், ஒரு பாக்கெட் பாத்திர விளக்கண பவுடர், விலை ரூபாய் 100 மட்டுமே. பளிச்சிரு மென்மைக்கு பவித்ரா துணி சோப்பு, 10 துணி சோப்பு, ஒரு பாக்கெட் துணி பவுடர், ஒரு பாக்கெட் பாத்திர விளக்கண பவுடர், விலை ரூபாய் 100 மட்டுமே.
கற்பக பெருமை சேர்ந்த காகம் அமுதமன் உட்பட வேகமுள்ள வேந்தரை சேர்ந்தால் வாழ்வார். இப்ப இது என்னுடைய இடவு காத்திருக்கிறீர்கள் அற்பனை சேர்ந்தால் வாழ்வாரிதாக மானார்.
சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், மஞ்சள், கொல்லிமலை சட்டு. வாங்கம்மா வாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும், இல்லைன்னா வண்டி 2 தடவை தான் வரும். வாங்கம்மா வாங்க. நீங்க ஒரு செட்டா வாங்கிடலாம், இல்ல அரை செட்டா வாங்கிடலாம். சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், மஞ்சள், கொல்லிமலை சட்டு. வாங்கம்மா வாங்க. கொல்லிமலை சட்டு எங்க வண்டி உங்க ஊரு தேடி வந்துகிட்டு இருக்கு.
வேதமதிய வேதியர் மழை, நீதிமன்ற நெறியில் கொருமழி, மாதகற்புடைய மங்கையர் கொருமழை, மாதம் ஒன்று மழை பெய்யுமே பேசு.
உட்கார முடியாத சேரு, படுக்க முடியாத கட்டிலு, நெல் அவிக்க முடியாத அண்டா சட்டி, பழைய ஓட்ட ஓட்ட நிமித்தாகிற வாங்குற வண்டி வந்துகிட்டு இருக்கம்மா. வாங்கம்மா வாங்க. உட்கார முடியாத சேரு, படுக்க முடியாத கட்டிலு, நெல் அவிக்க முடியாத அண்டா சட்டி, பழைய ஓட்ட ஓட்ட இரும்பு தகர வாங்குற வண்டி உங்க வீடு தேடி வந்துகிட்டு இருக்கம்மா. வாங்கம்மா வாங்க. அக்கா வாங்க. அந்த டிவி இருந்தா கொண்டுகிட்டு வாங்க, அந்த இது இருந்தா கொண்டுகிட்டு வாங்க. ஆட்டோடா
அன்னை இணைவர் இறந்த விளக்கமாக உன்னை கவர்மெண்ட் கேட்பதை தெரிந்து நடத்த வேண்டும். என்னைய உணர்வு பொன்னை கொடுத்து பாலப்பதில் வருவதை நான் பேசு.
சேலத்து பாத்திரம் 180 ரூபாய்க்கு 2 அலுமினிய பாத்திரம் கொடுத்துருக்கம்மா. வாங்கம்மா வாங்க. 180 ரூபாய் தான் சேலத்து பாத்திரம். கம்பெனி விளம்பரத்திற்காக உங்க வீடு தேடி வந்திருக்கம்மா. ஆமா, சேலத்து பாத்திரம் 180 ரூபாய்க்கு 2 அலுமினிய பாத்திரம் கொடுத்துருக்கம்மா. வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா வாங்க. அக்கா அக்கா வாங்க, அம்மா வாங்க.
கொம்மன மனைத்தி உறவு மயங்கி விடும் சபை விளையாட எவர் வேண்டிருக்கேன்மா செம்மைகளோடு செய்யாத சதர் வேண்டி அமைக்கும் கண்டம் சூதன் ஆன்மகள் உடைத்த மாதிரி நான் பேசு.
சரி, காய்கறி வண்டி வருது பாருங்கம்மா. காய்கறி வண்டி அனைத்து வகையான காய்கறிகளும் உங்க வீட்டுல இருக்கு பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பீன்ஸு, அவரை பொட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி, அவரை பொட்டு, தக்காளி, அனைத்து வகையான காய்கறிகளும் எங்கள்கிட்ட இருக்கு பாருங்கம்மா.
அவரை போட்டா
வாங்கம்மா வாங்க. கையை காட்டா வண்டி நிக்கி. வாங்கம்மா வாங்க.
இளமை பருவத்தில் எல்லாமே குற்றம், இளமில்லா பருவத்தில் வல்லமை குற்றம், கலைஞரை பொழுதி செல்லும் குற்றம், குற்றம் தரவல்லார் கையை கத்து உன்னார் பேசியா.
ராயக்கோட்டை தக்காளி வாங்கம்மா வாங்க. ராயக்கோட்டை தக்காளி கிலோ பாருங்க, 3 கிலோ 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கம்மா. வாங்கம்மா வாங்க. ராயக்கோட்டை தக்காளி.
அடுத்து பத்திரம் செலுத்தினான் வெளுத்தினாங்கிற வளத்திலே கழுத்திலே மிக சொல்ல உண்டு. இதை கண்டு பாரடை வாழை பண்ணி நான் பேசு.
தண்ணி வண்டி வருது பாருங்க, தண்ணி வண்டி. ஐயோ, நான் என்ன
என்ன
இதுதானே 21 புராணம்.
ஏய் வாயா, அங்கேயா போய் உட்காந்துருக்க? நானா பக்கம் வந்தவனுக்கு மேடையில் என்னடா வேலை? பைத்தியக்கார போல வாடா இங்க. முகரே பாரு முகரே. உன்னை இங்க வெளுக்கிறது தான் இங்க கூட்டி வந்து இங்க வாங்க. சரி அடிக்க மாட்டேன் வா. சரி சரி வா வா. மெதுவா மெதுவா. என்னடா நடக்குது?
வர வச்சு அடிப்பாரு.
இங்க வாங்க. ஒரு மனுஷன் இவ்வளவு உயரமாவா இருக்கிறது?
ஏதோ சும்மா தெரியாம ஏதோ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன தெரியாம வண்டி ஓட்டிக்கிட்டு யாரியா நீ?
அதைத்தான் நான் கேட்டேன்.